உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாவட்ட வழக்கறிஞர் சங்க தேர்தலில் திமுக வழக்கறிஞர் அருள்மொழி வெற்றி. மாநகர மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் நேரில் வாழ்த்து. கோவை மாவட்ட வழக்கறிஞர் சங்க தேர்தலில் தலைவர் பதவிக்கு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளரை விட 108 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக மூத்த வழக்கறிஞர் அருள்மொழி வெற்றி பெற்றார். இதனையடுத்து திமுக மாநகர மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நீதிமன்ற வளாகத்தில் பொன்னாடை மலர்மாலை அணிவித்து திமுகவினர் மற்றும் சக வழக்கறிஞர்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது உடன் மு. மாசா முருகன், மா. மகுடபதி, ஆ. கண்ணன், எம்.எஸ். ராமமூர்த்தி, வழக்கறிஞர் ரவிச்சந்திரன், வழக்கறிஞர் மயில்வாகனம், டவுன் ஆனந்த், சன்ரைஸ் சுரேஷ், ராம்நகர் ராமநாதன், மா. மேகநாதன், மா. நாகராஜ், மோகன்குமார், கழக நிர்வாகிகள், கழக வழக்கறிஞர்கள் மற்றும் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.